நண்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நண்பர்களே, இது F2 HOME DECOR கலைகள் மற்றும் கட்டுமானங்களின் ஊடகம். நண்பர்களே, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஒரு விஷயத்தை பார்க்க போகிறோம். அது என்ன விஷயம் அப்படின்னா, எலிவேஷனில் போட்டிருக்கிற கண்ணாடி கிளாஸ் சொல்கிறீங்களா, நம்ம இப்போ டிசைனுக்காக அல்லது வேறு ஏதேனும் பாதுகாப்புக்காக நம்ம எலிவேஷனில் அல்லது சைடு வாலில் அல்லது இந்த ஃப்ரெஞ்ச் டோர் சைடு இந்த மாதிரியான இடங்கள்லாம் கண்ணாடிகளை பொருத்துவது வழக்கம். அப்படி பொருத்துவதனால என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்கலாம். அது ஒரு பெரிய பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னா, கட்டிடம் கட்டின உடனேயே அந்த பிளாஸ்டர் ஒர்க்கு முடிஞ்ச உடனேயே கிளாஸ் ஃபிட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப தவறான விஷயம் அப்படிங்கிறத நம்ம இதில் சொல்கிறோம். ஏன் அப்படின்னு பார்க்கும்போது எல்லாருக்குமே தெரியும், கட்டிடம் கட்டின உடனே ஒரு 6 மாதத்துக்கு அதில் வர ஒரு சில இடங்களில் கிராக்ஸு ஃபார்ம் ஆகிட்டே இருக்கும். அந்த வகையில் பார்க்கும்போது நம்ம கிளாஸ் வைக்கிற இடம் பார்த்திங்கன்னா அந்த இப்போ பிவிசி ஃப்ரேமில் தான் இப்போ பொருத்துறாங்க. முன்னெல்லாம் மரத்தில் பண்ணுவோம், இப்போ மரம் தாண்டி பிவிசி மற்ற நிறைய உபகரணங்கள் வந்திருந்தாலும் அதில் நம்ம ஃபிட் பண்ணும்போது கிராக்கில் அல்லது ஒரு சில விஷயங்களில் இந்த சிங்க் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குங்க. அப்படி ஒரு விஷயம் நடந்ததுன்னா இப்போ நம்ம செஞ்சு இப்போ ஒரு சைட்டில் இந்த மாதிரி பிரச்சனை வந்தது. இந்த கிளாஸு ஃபிட் பண்ணும்போது இந்த மாதிரி தான் இருந்ததுங்க. அதில் உள்ள சைடெலாம் கிராக்ஸ் ஃபார்ம் ஆயிருக்கு. இப்போ பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா கிளாஸ் முழுக்க முழுக்க இந்த மாதிரி சிலந்தி விளையாட்டம் கிராக் ஃபார்ம் ஆயிருக்குங்க. இதை தொட்டால் போதும் விழுந்துடும். ஏன்னா இது அந்த அளவுக்கு ஒரு ஆபத்தான நிலையில் இந்த கிளாஸ் இருக்குங்க. இப்போ நம்ம என்ன பண்ண முடியும், இதை ரெண்டு பக்கமும் அழுங்காமல் ஸ்டிக்கர் ஒட்டி அதை நம்ம ரிமூவ் பண்ணிவிட்டு அடுத்த வேறு மாதிரி ஸ்டெப்பு நம்ம எடுத்தாகணும். இந்த மாதிரியான பிரச்சனைகள் வராமல் இருக்கணும் அப்படின்னா முடிந்த அளவுக்கு நம்ம பிளாஸ்டர் முன்னெல்லாம் முடிஞ்சு எல்லா ஒர்க்கும் முடிஞ்சு ஃபைனலாக ஒரு 6 மாதம் 7 மாதம் கழித்து நம்ம இந்த கிளாஸ் ஃபிட்டிங்லாம், அதாவது சின்ன சின்ன கிளாஸ் பண்ணலாங்க. இப்போது 2க்கு 3 இந்த ஜன்னல் விண்டோஸ் இதெல்லாம் பிரச்சனை இல்லை, இதெல்லாம் அந்த ஃப்ரேமுக்குள்ளே அடங்கிரும். அதனால் ஃப்ரேமில் விரிசல் வந்தாலும் கிளாஸ்க்கு எந்த பாதிப்பும் இல்லை. இது டைரெக்டாக வால்லே கிளாஸ் பொறுத்துறதுனால இந்த மாதிரி பிரச்சனைகள் வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குதுங்க. அதனால் முடிந்த அளவுக்கு நம்ம பிளாஸ்டர் ஒர்க்கெலாம் முடிஞ்சிட்டு நல்லா டைம் கொடுத்ததுக்கப்புறம் இந்த மாதிரி கிளாஸ் ஃபிட்டிங்லாம் பண்ணலாங்க. நான் ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, இந்த கிளாஸோட விலை வந்து கிட்டத்தட்ட 1 லேக் மேலே வருதுங்க. ஏன்னா கிட்டத்தட்ட 10க்கு 10 சைஸு கிளியர் கிளாஸாக இருந்தாலும் கூட வெளியிலேருந்து நம்ம உள்ளே எதுவுமே பார்க்க முடியாது, ஃப்ளாட்டாக தெரியும். ஆனால் உள்ளேருந்து நம்ம எல்லாமே பார்க்கலாம். நவீன முறையில் உருவாக்கப்பட்ட கிளாஸ். ஆனால் பாருங்கள், இந்த பிரச்சனையினால இந்த கிளாஸ் முழுக்கும் சேதமாயிடுச்சு. இப்போது 1 லேக் முழுக்க முழுக்க வேஸ்ட். இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இந்த மாதிரி இதெல்லாம் நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதனால் நண்பர்களே, நம்ம கட்டிடங்களில் முடிந்த அளவுக்கு க்யூர் பண்ணி கிராக் வராத பார்த்து ஒரு 6 மாதத்துக்கு கழித்து இந்த மாதிரியான செலவுகளை நம்ம மேற்கொள்வது நல்லது நண்பர்களே. மீண்டும் அடுத்த வீடியோவில் இன்னும் ஒரு விஷயங்களோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.